Vijaysethupathi அடுத்தடுத்த படங்கள்ல கமிட் ஆகி நடிச்சிட்டு வராரு. கடந்த ஆண்டுல அவருடைய 3 படங்கள்ல ரிலீஸ் ஆன நிலையில இந்த ஆண்டுலயும் அவருடைய ஏஸ் உட்பட படங்கள் ரிலீஸ்க்கு தயாராகிட்டு வருது. இந்த நிலையில அடுத்ததா பாண்டியராஜ் இயக்கத்துல அவர் கமிட் ஆகியிருக்காரு. அடுத்தடுத்து அவருடைய நடிப்புல ஏஸ், ட்ரெயின், காந்தி டாக்கீஸ் படங்கள் ரிலீஸுக்கு தயாராகிட்டு வந்திருக்கக்கூடிய நிலையில அடுத்ததா பாண்டியராஜ் இயக்கத்துல அவர் நடிச்சிட்டு வந்த படத்தினுடைய ஷூட்டிங் நிறைவடைஞ்சிருக்கதா சொல்லப்பட்டிருக்கு. இந்த படத்துல அவருக்கு ஜோடியா nithyamenon நடிச்சிருக்காங்க. நடிகர் Vijaysethupathi-யினுடைய நடிப்புல அடுத்தடுத்த படங்கள்ல ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய அளவுல ரசிகர்களை கவர்ந்துட்டு வருது. கடந்த ஆண்டுலேயே Vijaysethupathi-யினுடைய அடுத்தடுத்த 3 படங்கள் ரிலீஸ் ஆயிருந்தது. கடந்த ஆண்டு ஜனவரியிலேயே Vijaysethupathi கத்ரினா கைஃப் கூட்டணியில மெரி கிறிஸ்துமஸ் படம் வெளியாகி இருந்தது. தொடர்ந்து Vijaysethupathi-யினுடைய 50வது படமா மகாராஜா வெளியாகி ஏறக்குறைய 150 கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் செஞ்சு வசூல் சாதனையும் படைச்சிருந்தது. சீனாவிலையும் இந்த படம் வெளியாகி மாஸ் காட்டியிருந்தது. இந்த நிலையில கடந்த ஆண்டும் இறுதியில Vijaysethupathi வெற்றிமாறன் கூட்டணியில விடுதலை 2 படம் வெளியாகி இருந்தது. இந்த 3 படங்களுமே Vijaysethupathi-க்கு மிக சிறப்பா அமைஞ்ச நிலையில இந்த ஆண்டுலையும் அவருடைய அடுத்தடுத்த படங்கள் ரிலீஸ்க்கு தயாராகிட்டு வருது. ஏஸ், ட்ரெயின் மற்றும் காந்தி டாக்கீஸ் படங்கள் ரிலீஸ்க்கு தயாராகி வருது. இந்த நிலையில முன்னதா மிஷ்கின் இயக்கத்துல ஆண்ட்ரியாவோட Vijaysethupathi கேமியோ கேரக்டர்ல நடிச்ச பிசாசு 2 படமும் ரிலீஸுக்கு காத்துட்டு இருக்கு. இந்த நிலையில அடுத்ததா இயக்குனர் பாண்டியராஜ் கூட இணைஞ்சு படத்துல நடிச்சு முடிச்சிருக்காரு Vijaysethupathi. இந்த படத்துல நடிகை nithyamenon அவருக்கு ஜோடியா நடிச்சிருக்காங்க. இந்த படத்தினுடைய ஷூட்டிங் சைலண்டா நடந்த நிலையில ஒட்டுமொத்த ஷூட்டிங்கும் நிறைவடைஞ்சிருக்கிறதா தற்போது படக்குழு சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த படத்துல Vijaysethupathi நித்யா மேனனோட யோகி பாபு, செம்பன் வினோத், ஜோஸ், ரோஷினி ஹரிப்பிரியனும் இணைஞ்சு லீட் கேரக்டர்கள்ல நடிச்சிருக்காங்களாம். சத்யஜோதி பிலிம்ஸ் தயாரிப்புல இந்த படம் தயாரிக்கப்பட்டிருக்கு. இந்த படத்தினுடைய டைட்டில் வெளியாகாத நிலையில விரைவில் டைட்டில், ஃபர்ஸ்ட் லுக், டீசர், ட்ரெய்லர்னு அடுத்தடுத்த அப்டேட்கள் எதிர்பார்க்கப்படுது. படத்துல Vijaysethupathi மற்றும் nithyamenon முதல் முறையா இணைஞ்சிருக்காங்க. இதுக்கிடையில முன்னதா நடிகர் சூர்யாவோட இணைஞ்சு கருடன் படத்துல லீட் கேரக்டர்ல நடிச்சிருந்த roshiniharipriyan தற்போது Vijaysethupathi-யோட இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. சின்னத்திரையில பாரதி கண்ணம்மா சீரியல் மூலமா ஏராளமான ரசிகர்களை கவர்ந்த roshiniharipriyan அடுத்தடுத்த படங்கள்ல நடிச்சிட்டு வருது. அவங்களுடைய ரசிகர்களை வெகுவா கவர்ந்துட்டு வருது. பாரதி கண்ணம்மா கடந்த 2019ஆம் ஆண்டுல ஒளிபரப்பாகி மிக சிறப்பான விமர்சனங்கள் பெற்ற நிலையில அடுத்ததா பாண்டியன் ஸ்டோர் சீரியல்லையும் கேமியோ கேரக்டர்ஸ்ல நடிச்சிருந்தாங்க. இதையடுத்து விஜய் டிவியினுடைய முன்னணி நிகழ்ச்சியான குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலையும் அவங்க சிறப்பா செயல்பட்டாங்க. கடந்த ஆண்டுல வெளியான கருடன் படம் இவங்களுக்கு சிறப்பான வரவேற்பை பெற்றுக் கொடுத்த நிலையில Vijaysethupathi-யோட நடிச்சிருக்கக்கூடிய இந்த படமும் சிறப்பா அமையும்னு எதிர்பார்க்கப்படுது.